திருப்பாடல்கள் அறுபத்தி ஒன்று ஒன்றிலிருந்து ஐந்து மற்றும் எட்டு முடிய. கடவுளே, என் கூக்குரலை கேளும், என் விண்ணப்பத்திற்கு செவிசாயும். பூவுலகின் கடைமுனை நின்று உம்மை கூப்பிடுகின்றேன். என் உள்ளம் சோர்வுற்றிருக்கின்றது. உயரமான குன்றுக்கு என்னை அழைத்து செல்லும். ஏனெனில் நீரே என் புகலிடம், எதிரியின் முன் வலிமையான கோட்டை. நான் உமது கூடாரத்தில் எந்நேரமும் தங்கியிருப்பேன். உமது இறக்கைகளின் பாதுகாப்பில் தஞ்சம் புகுவேன். ஏனெனில் கடவுளே, நான் செய்த பொருத்தனைகளை நீர் அறிவீர். உமது பெயருக்கு அஞ்சுவோர்க்குரிய உடைமையை எனக்கு தந்தீர். உமது பெயரை என்றென்றும் புகழ்ந்து பாடுவேன். நாள்தோறும் என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன்.